This video is sponsored by SBO Digital Marketing. எஸ்பிஓவில் வந்து நீங்கள் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்கள் நேமு, உங்கள் குவாலிஃபிகேஷனு இந்த WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு.
Welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோன்னா, அரசு விலையில்லா லேப்டாப் கொடுக்க போகிறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து யார் யாருக்கு கொடுக்க போகிறாங்க, எப்படி வாங்குறது என்று சொல்கிறோம் வாங்க இந்த வீடியோவில். 2025 மற்றும் 2026ஆம் கல்வி ஆண்டில் இறுதி ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 2000 கோடி லட்சம் லேப்டாப்புக்கு பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்களாம். டோட்டலாக 10 லட்சம் லேப்டாப் கொடுக்க போகிறாங்களாம். இதில் வந்து முக்கியமாக 3 நிறுவனங்கள் விநியோகம் பண்ணியிருக்காங்க. அது யார் யாருன்னா டெல், ஏசர், HP. ஒரு ஒரு லேப்டாப்பு ப்ரைஸ் வந்து 22,000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்குன்னா, அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை 3ஆம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அரசு கல்லூரி, ஆர்ட்ஸ் காலேஜ் இதெல்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து ஃபைனல் இயரில் கொடுக்குறாங்க. ஃபைனல் இயர்னால் தேர்டு இயர் படிக்கிறவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அடுத்ததாக அரசு பொறியியல் கல்லூரிகளில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு எப்படின்னா இன்ஜினியரிங் 4 இயர்ஸ் இருக்கும் கோர்ஸ், அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஃபைனல் இயர் கொடுக்குறாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுக்குறாங்க. எப்படின்னா ECE, IT, mechanical, CSC, triple E, இவங்க எல்லாருக்கும் ஃபைனல் இயர் படிக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க. அடுத்ததாக அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரசு பாலிடெக்னிக் படிக்கும் இறுதி ஆண்டு மாணவர்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பாலிடெக்னிக்கை 10th 12th முடிச்சுட்டு டிப்ளமோ எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ஃபைனல் இயர் படிக்கிறவங்க மட்டும்தான். அடுத்ததாக தனியார் கல்லூரிகளில் 7.5% இடஒதுக்கீட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரையும் அரசு கல்வி பள்ளியில் படிச்சிருந்தால் அவங்களுக்கும் 7.5% இடஒதுக்கீட்டில் மூலியமாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தனியார் கல்லூரிகளில் தமிழ் புதல்வன் புதுமைப்பெண் திட்ட பயனாளிகளுக்கும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது ப்ரைவேட் காலேஜாக இருந்தாலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தனியார் கல்லூரிகளில் உதவித்தொகை பெறும் SC ST மாணவர்களுக்கும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ப்ரைவேட் காலேஜில் SC ST உதவித்தொகை பெற இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து எப்போ இருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா டிசம்பர் மாதத்தில் விநியோகம் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் ஸ்டார்டிங்கில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போக்குள்ளே கொடுத்து முடிப்பாங்கன்னா பிப்ரவரிக்குள் முடிக்க திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மார்ச்சில் வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து அவங்க இது கொடுத்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இது டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணி பிப்ரவரிக்குள்ளே ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்க போகிறாங்க இது.